இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியோட மகாநதி சீரியல் இளைஞர்களோட மனசை கொள்ளை கொண்ட தொடராக இருக்கு. ஆரம்பத்தில் 4 அக்கா தங்கைகளோட வாழ்க்கைய கதையாக இருந்தது. ஆனால் இப்போ விஜய் காவேரி கதையாக மாறிடுச்சு. விஜய் காவேரி எப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் இணைவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் ரசிகர்கள் கிட்ட அதிகமாக இருக்கு. கடந்த வாரங்களில் காவேரிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட இப்போ விஜய் அம்மை நோயால் தனியாக இருக்காரு. அவரை பார்த்துக்க காவேரி விஜய் இருக்கிற இடத்துக்கே வந்துட்டாங்க. சமீபத்திய மகாநதி சீரியல்ல யமுனா கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்த ஆதிரை தொடர்ல இருந்து விலகி இருக்காங்க. கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஐயனார் துணை சீரியல் ஸ்பெஷல் எபிசோட் ஒளிபரப்பாகி இருந்தது. தற்பொழுது இந்த வாரம் விஜய் டிவியோட சூப்பர் ஹிட் தொடர் ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பாக இருக்கு. அது என்ன தொடர் அப்படின்னா மகாநதி சீரியல் தான். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.